ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இயக்குனர் அட்லியோட அடுத்த படம் பற்றின ஒரு சுவாரஸ்ய தகவல் வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? தென்னிந்திய இயக்குநர்களில் முக்கிய இயக்குநர்களில் ஒருவராக பார்க்கப்படுவர் தான் அட்லி. இது வரைக்கும் இவரோட இயக்கத்தில் அஞ்சு படங்கள் மட்டுமே வெளியானாலும் இந்த அஞ்சு படங்களுமே செம ஹிட்டுன்னு தான் சொல்லணும். இவரோட இயக்கத்தில் முதன் முதலாக ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஆர்யா, ஜெய், நயன்தாரா, நஸ்ரியா நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் ராஜா ராணி. அதை தொடர்ந்து மூணு படங்கள் தளபதி விஜயை வச்சு இயக்குன படங்கள் தான் தெறி, மெர்சல், பிகில்னு எல்லாமே செம ஹிட் கொடுத்துச்சு. இதையெல்லாம் தாண்டி அவரோட இயக்கத்தில் கடைசியாக வெளிவந்த படம் தான் ஜவான். இந்த படத்தில் பாலிவுட் சூப்பர் ஸ்டார் ஷாருக்கானை வச்சு இயக்கியிருந்தார். தன் மேலே இருக்கிற நெகட்டிவ் கமெண்ட்ஸுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த படத்தை மிகப்பெரிய ஆக்ஷன் படமாக எடுத்த நிலையில் ஜவான் படமும் ஆயிரம் கோடி வசூலை கடந்து மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்துச்சு. அதன் மூலமாக இன்னைக்கு யாரும் அசைக்க முடியாத ஒரு மிகப்பெரிய இயக்குநர்கள் வரிசையில் கெத்தாக இருந்துட்டு வராரு. சமீபத்தில் கூட ஒரு சினிமா மேடையில் அவர்கிட்ட அடுத்த படம் குறித்து கேட்டப்போ தளபதி விஜய் ஷாருக்கானை வச்சு இயக்க ஒரு கதை ரெடி பண்ணிட்டு இருக்காருன்னு சொன்னார். அதனால் அட்லியோட அடுத்த படம் இந்த படமாக தான் இருக்கும்னு எல்லாரும் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. இந்த படம் மட்டும் உறுதியாச்சுன்னா பேன் இந்தியா படங்கள்லேயே ஒன் ஆஃப் the best மூவியாக அமையுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்நிலையில் இப்போ அட்லியோட இயக்கத்தில் அவரோட புது படம் பற்றின இன்னொரு சுவாரஸ்ய தகவல் வெளியாயிருக்கு. அதாவது அட்லி தன்னோட அடுத்த படத்தில் பேன் இந்தியா ஸ்டார் அல்லு அர்ஜுனை வச்சு இயக்க இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அல்லு அர்ஜுன் பற்றி சொல்லவே வேணாம். அவரோட நடிப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டிசம்பரில் வெளியான திரைப்படம் தான் புஷ்பா. இந்த படம் தெலுங்கு இண்டஸ்ட்ரியையும் தாண்டி எல்லா மொழிகளையும் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அதை தொடர்ந்து அடுத்ததாக புஷ்பா டூ படத்தோட ஷூட்டிங் இப்போ நடந்துட்டுருக்கு. இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வெளியாகும்னு கூறப்படுது. இந்த படத்தை நம்மளை நிறைய பேர் ரொம்பவே எதிர்பார்த்து காத்துட்ருக்கோம். காரணம், புஷ்பா படத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட் அந்த அளவுக்கு வேற லெவல் மாசாக இருந்துச்சு. இந்நிலையில் இந்த படத்துக்கு அப்புறமா அல்லு அர்ஜுனோட அடுத்த படத்தை தான் இயக்குனர் அட்லி இயக்க இருக்கிறதா கூறப்படுது. இதற்கான அதிகாரப்பூர்வ தகவல் இன்னும் வெளியாகலைனாலும் கிட்டத்தட்ட இந்த செய்தி கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு தான் கூறப்படுது. அது மட்டும் இல்லை, இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்க இருக்கிறதாகவும் அனிருத் இசையமைக்க இருக்கிறதாகவும் கூறப்படுற நிலையில் சீக்கிரமாகவே இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலும் vijay shahrukh khan கூட்டணியில் அட்லியோட அந்த ப்ராஜெக்டும் சீக்கிரம் கைகூடணுங்கிறதும் ரசிகர்கள் எல்லாருடைய எதிர்பார்ப்புமா இருக்குது.